Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை மையப்பகுதியில் காந்திஜி சாலையில் காந்தி பூங்கா அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் ஒரு புறத்தில் நகராட்சிக்கு சொந்தமான கடைகளும் மறுபுறத்தில் மகாத்மா காந்தியின் முழு திருவுருவ சிலை உள்ள சிறிய மண்டபமும் அமைந்துள்ளது. கடைகள் சிதிலமடைந்த காரணத்தால் அவற்றை இடித்துவிட்டு மீண்டும் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக கட்டிடங்கள் அனைத்தும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட நிலையில் மகாத்மா காந்தி சிலை இருக்கும் சிறிய மண்டபம் மட்டும் புதர் மண்டி காணப்படுகிறது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சுதாவும் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ராஜ்குமாரும் பதவி வகித்து வரும் நிலையில் தேசப்பிதா காந்தியடிகள் சிலையை சுற்றி குப்பை கூலங்களுடன் சுகாதாரமற்று மீண்டும் கடைகள் கட்டப்பட்டு வரும் நிலையில் இந்த மண்டபத்தையும் புதுப்பித்து கட்ட வேண்டும் என்றும் காந்தி சிலையை முறையாக பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.